ஹலோ,
ஆ வணக்கம் வணக்கம். யாரு?
வணக்கம் வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் நம்ம இது நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்களாண்ணே?
இல்லைப்பா, நான் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியில் இருக்கேன்ப்பா.
அப்படியா? இல்லை இல்லை, எங்ககிட்ட அந்த இதெல்லாம் இருக்குது, நம்ம அந்த விவசாய சின்னத்துடைய இதெல்லாம்.
ஓகே.
நம்ம எங்கண்ணா இது எந்த ஊருண்ணா நமக்கு?
திருவண்ணாமலைப்பா.
திருவண்ணாமலையாவா?
ஆமாப்பா.
சரிண்ணா சரிண்ணா. நம்ம பெ- பெரிய கோபுரத்தில் இருக்குல்ல, அங்கே தான் வீடு, இந்த ரேஷன் கடை கிட்ட தான்.
அப்படியாப்பா?
ஆமாம் ஆமாண்ணா.
ஆ ஓகே ஓகேப்பா ஓகேப்பா.
சரி சரிண்ணா. எப்படிண்ணா நிற்பீங்களாண்ணா? இப்போ இது வேட்பாளராக நிற்பீங்களா?
ஆமாப்பா, நான் வேட்பாளர்ப்பா. நான்லாம் ஏற்கனவே அஹ், நாம் தமிழோட பி டீம் மாதிரி வச்சுங்களேன். அதாவது இப்போ நாம் தமிழ் சின்ன வயசுல நாம்
பி பி டீமாவே கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவரா இல்லை?
கட்சியிலே இல்லை, கட்சியில மறைமுகமாக ஒர்க் பண்ண முதல்ல இருந்து.
இல்லை, இப்போ நீங்கள் அதில் போய் நிற்கிறீங்களே, அதான் கேட்குறேன். ஏன்னா விவசாய சின்னம் வந்து அவங்களுக்கு
விவசாய சின்னம் நமக்கு நம்மளோட சின்னம்ப்பா, விவசாய சின்னம்.
இல்லை, அது சரிதான். இப்போ அண்ணன் வந்து மைக்கை அறிவிச்சிருக்கு.
நான் சொல்றது புரியுது.
ஆ, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுப்பா, நான் சொல்றதை கேளு.
ஆ
உன்ன மாதிரி என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேரு
ஆ
நாம் தமிழ்ல மறைமுகமா செயல்பட்டதுனால தான் நாம் தமிழ் இந்த அளவுக்கு வளர்ந்துச்சு. ஓகேவா?
ஆமாம், உண்மைதான். ஆ
ஆ அது ஆனா கட்சியில இது உறுப்பினராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னோட ஃபேஸ்புக்கெல்லாம் நீ போய் பார்த்தோன்னா தெரியும்.
சரி சரி சரி.
இப்போ இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டுலேருந்து என் ஃபேஸ்புக்கை நீ பார்த்தனாலே உனக்கு தெரியும்.
ஆ ஆ
ஃபுல்லாக நாம் தமிழுக்கு உண்டான வேலையை தான் ஃபுல்லாக செஞ்சுருப்பேன். ஆனால் நாங்களாம் ஆனால் இது நம்மளோட சின்னம்ப்பா, இது இதுல நம்மளோட சின்னம், இதுல நம்ம இருக்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ நாம் தமிழருக்கு எந்த சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஏன்னா நம்மளோட சின்ன ரைட்டு தான், நம்மளோட சின்ன எதிராளிகள் இருக்கும்.
நமக்கு கொடுக்கப்படலாம்.
இல்ல, முதல்ல நமக்கு மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, மெழுகுவர்த்தியில இருந்து விவசாய சின்னத்துக்கு வந்தது.
நான் ஒன்று சொல்றது கேளுப்பா,
ஏதோ ஒரு ஆ, ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாம் ஓகே தான்ப்பா.
ஆ
மெழுகுவர்த்தி எது கொடுத்தாலும் நம்மளோட அஹ், அடிப்படை கோட்பாடே வந்து விவசாயம் தானேப்பா. விவசாயத்தை காப்போம் தானே இது நாம் தமிழரோட அடிப்படை பேசிக்கு.
ஏன்னா அது நீங்க சொல்றது நியாயம். ஆனா எதிராளி கிட்ட இருக்கும்போது அந்த சின்னத்துக்கு மதிப்பா சின்ன எப்பயுமே வந்து சீமான் அண்ணனை பார்த்தா வாக்கு செலுத்திட்டு இருந்தாங்க.
ம்
ஏன்னா விவசாய சின்னம் இருக்கும்போது முன்னாடி நமக்கு மெழுகுவர்த்தி சின்னம் இருந்தது.
ம் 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 ம்
இந்த விவசாய சின்னம் நாளைக்கு நாம் தமிழர் கிடைக்காம போயிட்டுன்னு உறுதியா சொல்ல முடியுமா உங்களால?
கண்டிப்பா வந்து ம- உழைப்புக்கு உண்டான ஊதியம் கண்டிப்பா அவருக்கு கிடைக்கும்.
ஆஹ் இப்ப நீங்க நாம் தமிழர்ல இருந்தன்றீங்க, நீங்க பிரபாகரனை கொள்கை தலைவரா ஏத்து நீங்க செயல்பட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா நீங்க கட்சிக்கு எதிராக போய் செயல்பட போறீங்க?
உழைப்பு
ஏன்னா
கட்சிக்கு எதிராலாம் செயல்படலையேப்பா, கட்சி தான் நமக்கு எதிராக செயல்படுது.
இல்லைண்ணா, இப்போ அவன் இப்போ நீங்க ஐயா எனக்கு புரியுது ஐயா.
நல்லா நான் புரிஞ்சு பேசுப்பா, ஒரு நிமிஷம் கேளு.
இப்போ எவ்வளவு நாள் அந்த கட்சியில் நீங்க உறுப்பினரா இருக்கீங்க?
இல்ல ஒரு நிமிஷம் கேளுப்பா. திருவண்ணாமலை இல்லப்பா, நாம் தமிழர் கட்சியில திருவண்ணாமலையில ஒரு தகுதியான வேட்பாளர் இல்லையாப்பா?
எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம். சொல்லுங்க. ஏன் மருத்துவருக்கு என்ன குறை? மருத்துவர் ரமேஷ் பாபு இருக்காரு இல்லைங்களா? அவர் என்ன குறை? அவர் மாநில ஒருங்கிணைப்புல இருக்கா?
இல்லப்பா, இப்ப நிக்கிறவரு திருவண்ணாமலைக்காரராப்பா அவர் நிக்கிறவரு?
அண்ணா அப்படி பாருங்க, என்ன கலைஞர் கொடுத்தா இங்க ஸ்டாலின் எந்த ஊரு? ஸ்டாலின் எதுக்கு வந்து குளத்தூர் தொகுதியில் நிற்கிறாரு? ஏன் வகையில வந்து ஏன்னா நீங்க அப்படி பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம ஊர், நம்ம மாநிலம் அது, நம்ம எங்க வேணா நிக்கலாம்.
ஐயோ, நான் சொல்றது. <laughs> ஆ
ஏன்னா நீங்க நீங்க கூட தான் நினைச்சா நீங்க நாளைக்கு வந்து ஆரணி தொகுதி நில்லுங்க, வந்து நில்லுங்க, இந்த பக்கம் திருப்பத்தூர்ல நில்லுங்க, வாணியம்பாடி எங்க வேணா உங்களுக்கு எங்க இருந்து தோணுதோ அங்க நிக்கலாமே. அது நமக்கு சட்ட அனுமதி கொடுத்துருக்குது இல்ல?
ம் ம் அது ஓகே. ஆனா மண்ணின் மைந்த மண்ணில் தான் நிக்கணும்பா, அதான் கரெக்டு.
இல்லைண்ணா நீங்க சரிதான், நீங்க சொல்றது ஏத்துக்கலாம். மண்ணின் மைந்தன் உள்ளாட்சி தேர்தல் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அது சொல்லலாம்.
ஆ இல்லப்பா, நான் சொல்றது கேளுப்பா.
ஏப்பா சொல்லுங்கண்ணா.
திருவண்ணாமலை தொகுதியில நிக்கிற ஒரு நபர் திருவண்ணாமலைக்காரனா இருந்தா நான் போட்டியே இருக்க மாட்டேன்.
ம் ஆ அண்ணா தலைமை அண்ணா இப்ப கேளுங்க, இப்ப கேளுங்கண்ணா.
திருவண்ணாமலை தொகுதி தொகுதியில நிக்கிறவன் திருவண்ணாமலைக்காரனா போட்டி எடுக்க மாட்டாங்க.
காளியம்மாள் அக்கா வந்து வடசென்னையில் நின்னாங்க போன முறை. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க, வடசென்னையில் நின்று எவ்வளோ வாக்கு வாங்கினாங்கன்னு தெரியும்.
ஓகே ஓகே.
வந்து சின்னத்தை பார்த்து ஓட்டு இல்லைங்க, அதை இப்போ போய் சேர்ந்துச்சு மக்கள் கிட்ட. அந்த ஒலி வாங்கி சின்னம் மைக் சின்னம் வந்து போய் சேர்ந்துச்சு. ஒரு உறுத்தல் என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு நான் முட்டி போட்டு தேய்ச்சி என் பொண்டாட்டி விட அனுபவிச்சு ஒரு பிள்ளைய பேக்கிறேன், அதுக்கு அர்த்தம் வந்து இன்சியல் போட்டு போறானே, இது என்ன நியாயம் அது?
ஆமாப்பா, யாருமே யார் சொன்னது? ம்
நான் கஷ்டப்பட்டது நானு.
அதனாலதான்ப்பா இதுல நிக்கிற இல்ல, அதனாலதான்ப்பா இந்த கட்சியில நிக்கிற இந்த திருவண்ணாமலை நிக்கிற அந்த ஒரு நபர் வந்து உங்க ஏற்கனவே நம்ம நம்ம இதுல இருந்து வந்தான்ப்பா, அதான் சொல்றேன்.
இது வேற பச்சையா விமர்சனம் பண்ணவே முடியாதுன்னு அதை. ம் எவ்வளவு நாளா நான் அந்த கட்சி இருக்குது எனக்கு உண்மையிலுமே தெரிஞ்சுக்கணும்.
ம்
உங்க மாநில தலைவர் மூஞ்சியும் பார்த்தது இல்லை. நீ யூடியூப் சேனல்ல வச்சு கேக்குன்னு கேக்குறானுங்க, பதில் தெரியல.
நானு இல்லப்பா, ஒரு கேளுங்க.
எவ்வளவு பேர் உறுப்பினர்கள் சொல்லுங்க. ஆனா நீங்க தமிழ் தேசியத்தை ஏத்துன்னு நாம் தமிழருக்கு பயணம் பண்றீங்களா இல்ல நாம் தமிழர் சும்மா சொல்லுங்க?
அதாவது நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க நான் தெளிவா போயிருங்க, அப்படி கிடையாது.
ம்
தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள்ல நானும் ஒருத்தன்.
ஐயா நீங்க அப்படின்னா நீங்க அந்த
அதுல கட்சியில போய் உறுப்பினரா சேர்ந்து செயல்படணும்னு அவசியம் கிடையாது.
நீங்க எவ்வளவுப்பா முப்பது லட்சம் ஓட்டு விழுந்துருக்குது நாம் தமிழர் கட்சி, முப்பது லட்சம் வாக்கு.
ஆ
அதுல வந்து எவ்வளவு பேர் வந்து உறுப்பினர் இல்லாதவங்க போட்டிருப்பாங்க, ஐடில இருக்கிறவங்க போடுறாங்க, மாற்று சமுதாயம்.
ஆமாப்பா, அதுல பாதிக்கு பாதி உறுப்பினர் இல்லாத போட்டிருக்காங்க, பாதி பேர் வந்து டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க.
ஆமாண்ணே மாற்று சமுதாயம், ஆமாண்ணே மாற்று சமுதாயத்துல இருக்கிறவனும் போடுறாங்க, தெலுங்கு சமுதாயத்திலிருந்து சேர்ந்தவனும் போடுறாங்க.
ம் ஆமா.
இப்ப அந்த கட்சியோடைய கூட்டணி வைக்கிற ஒருத்தர் நீ யூடியூப் சேனல்ல சொல்ற நாங்க தான் பெரும்பான்மை தமிழ்நாட்டுல, இதுக்கு நான் வந்து தூக்கு போட்டு செத்து போயிடலாம், தமிழ்நாட்டுல தெலுங்கன் தான் பெரும்பான்மைன்றாப்புல.
ம்
நீங்க என்ன சமுதாயம்னா நமக்கு தெரியாது, அது எங்களுக்கு தேவை கிடையாது, புரியுதுங்களா?
ம்
எனக்கு வந்து நீங்க சொன்னீங்களா மண் சார்ந்த என்னுடைய திருவண்ணாமலையில மண் சார்ந்த ஒருத்தர் நின்னாதான் நான் ஆதரவு கொடுக்க முடியும்னு.
ம்
தமிழ்நாட்டை மண் சார்ந்த ஒருத்தன் ஆளுனாதான் நம்ம ஆதரவு கொடுக்க முடியும். எங்க அம்மாவுக்கு நான் தானே புள்ளையா இருக்க முடியும். எங்க அம்மாவுக்கு நீங்க இப்ப சித்தி புள்ள, அண்ணன் புள்ள, தங்கச்சி புள்ளையா இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு புள்ளையாயிட முடியாதுல்ல.
அது நீ சொல்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல.
ஆஹ் அவன் விஜயநகர பேரரசு படையெடுப்பு மீண்டும் தமிழகத்தில் நடக்குதுன்றான். அதுக்கு பார்த்து நீங்க போய் விவசாய சின்னத்தை எதிர்த்து நின்று நாம் தமிழுக்கு எதிர்ப்பா விவசாய சின்னத்துல போய் நிக்கிறீங்க.
ம் ம்
எங்கேயோ ஒண்ணு ரெண்டு இடம் தான் பண்ணிக்கிறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ கொஞ்சம் சரிக்கிருச்சு அந்த சின்னம் வந்து அந்த ஆடு அண்ணாமலை சொல்லும் போதே ஒழுங்கா அப்ப நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சு சுதாரிச்சுன்னு இருந்தா வச்சுங்களேன், இந்த நிலைமைக்கு நாங்க வந்திருக்க மாட்டோம்.
ம்
அது வேற விஷயம். ஆனா முடக்கணும்னு முடிவு பண்ணி முடக்கிட்டாங்க. அது யாரை சொல்லியும் குற்றம் கிடையாது.
ம் ம்
அதான் உங்க நீங்க தான் வேட்புமனு தாக்கல் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. சரி, அதான் நீங்க எவ்வளவு நாள் அந்த கட்சியில பயணம் பண்றீங்க?
ஆமாப்பா. அப்பா, நான் கட்சியில வந்து உறுப்பினரா இருந்து நான் செயல்படலை, தெளிவா புரிஞ்சுங்க.
ம் ஆனா அவனுங்களே இப்பதானே வந்துக்கிறானுங்க.
கொள்கையை ஏற்று செயல்படுறவன்.
இல்லைண்ணா எது இந்த கிருஷிய ஜா ராஜ்யா அந்த இது கிருஷிய கிருஷிய ஜா இப்போ நீங்கள் ஏதோ ஒரு இதில் நிற்கிறீங்களே,
எதுப்பா? பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிப்பா.
என் பிள்ளைக்கு பேர் வச்சு நிற்கிறீங்க, நாம் தமிழ் கட்சியோடைய சிம்பலை எடுத்துன்னு போய் வச்சு நீங்கள் வச்சுக்கிறீங்க பேரை. சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லா இருக்குப்பா.
நான் எடுத்துட்டு வைக்கலப்பா, எடுத்துட்டு போனதெல்லாம் நான் இருக்கிறேன்.
ம் ஏன் எவ்வளோண்ணே வாக்கு வாங்குவீங்க ஒரு ஒரு இதுக்கு?
வாக்கு வாங்கறது முக்கியம் கிடையாதுப்பா, நிக்கிறது தான்ப்பா முக்கியம்.
ஆ, நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நிற்கணும், சீமான் அண்ணன் எதிர்த்து நிற்கணும், தமிழ் தேசிய அரசு எதிர்த்து நிற்கணும்.
சீமான் அண்ணன் ஏற்று நிக்கலப்பா, நீ வேற. சீமான் அண்ணன் ஏத்து நிக்கல, நம்ம சின்னதுல நம்ம நிக்கணும், அவ்வளவுதான்.
ஆ நீங்க அப்ப மகிழ்ச்சி ஒலி வாங்கி வந்து வேட்பாளருக்கு நீங்க ஆதரவா நீங்க செயல்பட்டுருக்கலாமாண்ணே? மருத்துவர் கூட சேர்ந்து பயணம் பண்ணிருக்கலாம்.
எப்பா நான் தான் தெளிவா சொல்றேன்ப்பா, வேட்பாளர் திருவண்ணாமலைக்காரன் தான் நான் கண்டிப்பா ஆதரவு கொடுத்துருப்பேன்ப்பா. திருவண்ணாமலைக்காரர் கிடையாது இவரு.
ஏன்னா அவன் தெலுங்கானா உங்க உங்க பொதுச் செயலாளரை யார் அந்த அம்மா ஒண்ணு உட்காந்து பிரஸ் மீட்டை சொல்லிட்டு நாங்க தெலுங்குல இருந்து வந்திருக்கிறோம், ஆந்திரால இருந்து வந்துக்கிறோம், ஏமா கர்நாடகால இருந்து தண்ணி கொடுக்கலன்னு நாங்க கர்நாடகா இல்லை நாங்க தெலுங்கு அப்படின்றது.
ம்
நீ தமிழ்னு ஆதரவு கொடுக்காம நீ போய் தெலுங்குன்னு ஆதரவு கொடுக்கிறிய தெய்வமே, என்ன தெய்வமே, உன்னை என்ன சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம் ம்
பாருண்ணே பாருண்ணே இதை பாருண்ணே, உன் பெத்த தாய்க்கு நீ முதல்ல புள்ளியா இருந்த, அப்புறம் உங்க பெரியமாக்கு புள்ளியா இருப்பா.
<laughs> ஆ
கொல்லி நம்ம அம்மாவுக்கு நம்ம தானே கொல்லி வைக்கணும், நம்ம தானே பால் ஊற்றணும், நம்ம தான் வளர்க்கணும், அம்மா உடம்பு சரியில்லை நம்ம தான் காப்பாற்றணும்.
ம் ம்
நீ உன் பெரியமாவுக்கு போய் சோறு போட்டு உன் தாயை விட்டேன்னா அது வேஸ்ட்டுண்ணா. அது அது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் தானே, மன உளைச்சலுக்கு ஆகும்ல.
இல்ல இல்ல இல்ல, நீங்க அப்படிலாம் ஒன்றும் இது பண்றாரு.
ஆ
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இது இதுக்காக அடிப்படையில இருந்து பின்னாடி இருந்து ம மறைமுகமா உழைச்ச நபர்கள்ல நூத்து லட்சக்கணக்கான பேர்ல நானும் ஒருத்தன், அவ்வளவுதான்.
அண்ணா ஐயோ தெய்வமே, நான் சொல்றது கேளுங்க, இருக்காங்கண்ணா எவ்வளோ பேர்.
என்னோட கொள்கை கோட்பாடு, நான் சிந்திக்கிற தன்மை வேற, நீங்க சிந்திக்கிற தன்மை வேற.
நான் வந்து நீங்க வந்து தெலு அதானே நீங்க தெலுங்கு வ- வம்சாவளியா நான்றதை நான் கேட்கல.
அதான் செட் ஆக மாட்டேங்குது.
நாங்க வந்து தமிழன், நாங்க வந்து ஆதி, எங்களுடைய வேர் தமிழ்.
ம்
நாங்க தமிழ்நாட்டுல தமிழ் ஆளுன்னு நிக்கிறோம், புரியுதுங்களா?
ம் ம் ம்
இவ்வளவு நாள் சூழ்ச்சியில ஏதோ ஏதோ நடந்து போயிடுச்சு, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ம்
இனி ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஒரு ஒருத்தன் தூக்கி வரும்போது அந்த தமிழ் அரசியலை வந்து நீங்க வந்து நீங்க த- தாங்கி பிடிக்கலாம் பரவாயில்ல, தட்டி விடாதீங்க, புரியுதுங்களா?
இல்ல இல்லப்பா, நான் நல்லா இப்ப ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்லு சார்.
நாம் தமிழ் கட்சியில உங்களை மாதிரி எவ்வளவு பேர் அதிருப்தியில இருக்கிறாங்க ஐயா.
இல்லப்பா ஒரு நிமிஷம், உங்களுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காருமா?
ம்
நான் ஆக்சுவலா வந்து கிறிஸ்டின், ஆனா இருந்தாலும் பகவத்கீதை பத்தி பேசுறேன்.
ம்
ஆறு, கடல், ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் சேருவது வந்து கடல்ல தான் அப்படின்றாரு.
ம்
அது மாதிரி நீர்நிலை எங்க போனாலும் அது கடல்ல தான் போய் சேரும்.
ம் சரி.
இதுதான் இதோட உள்ளார்த்தம் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கப்பா, தெரியுமா?
கடல் தண்ணி உப்பா, கடல் தண்ணி உப்பா கூட குடிக்க முடியாதுண்ணே, ஆத்திர அவசரத்துக்கு தண்ணி சாகடிச்சா கூட.
கடல் தண்ணி உப்பாகும்பா, போய் சேர்ற தண்ணி உப்பாகாது, தண்ணியா தான் இருக்கும்.
சேர்ந்த தண்ணி உப்பா மாறிடண்ணே. அண்ணே, நீ குளத்தை வெட்டி நீ உங்க ஊருக்கு போற வழியில ஒரு குளத்தை வெட்டி தேக்கி வச்சுன்னா மக்கள் குடிக்கலாம், ஆடு மாடு குடிக்கும்.
<laughs>
நீங்க எதுவுமே அந்த கடல்ல கலந்துட்டீங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கு மலம் கழுவ கூட பயன்படுத்த முடியாதுண்ணா அந்த தண்ணியை.
ம் ம்
கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. இதை பாருங்க, உங்களை வாபஸ் வாங்குங்க.
உங்க பேர் என்னப்பா?
எதுனா என் பேரு வினோத்குமார்.
என்ன ஊர்லப்பா இருக்க? ம் நன்றிப்பா.
வினோத்குமார், திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம், போலூர் சட்டமன்ற தொகுதி.
ஓகேப்பா ஓகேப்பா, நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா.
ஓகேங்களா? ஆ பாருங்க.
சந்திச்சு.
இங்க பாருங்க, உங்களை நான் வந்து வாபஸ் வாங்குங்கன்னு சொல்ல, எங்களுக்கு எங்க அண்ணனுக்கு எங்க கொள்கைக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கு தமிழக விடுதலை புலிகளுக்கு ஆதரவான ஒரு ஓட்டுன்றது எங்களுக்கு இருக்குது.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. ம் ம் ம்
நாங்க மேலே ஏறி தான் போவோம். எங்க விவசாய சின்னத்தை கொடுங்குறேன்னு நினைச்சிட்டு ஒளி வாங்கி சின்னத்தை கொடுத்துட்டாங்க.
சந்தோஷம்பா.
இந்த ஒளி வாங்கி சின்னம் எங்க சின்னம் இல்லாம எவனுமே ஓட்டு கேட்க, நீங்க நாளைக்கு ஓட்டு கேட்க மைக்கு பிடிக்கும் போது கூட எங்க சின்னம் தான் அது, மைக்கை பிடிச்சி தான் ஓட்டு கேட்கணும்.
ஆ
அதனால எங்க சின்னத்தை பயன்படுத்தாம எவனும் ஓட்டு கேட்க முடியாது. திராவிட அரசியல் சூழ்ச்சியில விழுந்துடாதீங்க. தமிழ் தேசியம் ஒரு எழுந்து வருது. ஐம்பது அறுபது ஆண்டு காலமா நம்மளை மெச்சிட்டா நம்ம எழுந்து வரும்போது கூட நிக்கிற நீங்க வந்து உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து மீண்டும் அதை அழிக்கிறதுக்கு உறுதுணையா நிக்க நிக்காதீங்கன்னா என்ன?
ஓகேப்பா, நன்றி நன்றிப்பா.